ஆதிவேர் வழிவந்த அன்பு உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சில தினங்களுக்கு முன்பு எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் அவருடைய ஒரு முகநூல் பதிவு ஒன்று, அது என்னுள்ள ஒரு மிகுந்த அதிர்வுகளை ஏற்படுத்துனுச்சு. என்ன பதிவு அப்படின்னு சொன்னால், அவர் வந்து ஒரு தபால் அலுவலகத்துக்கு செல்கிறாரு. அங்கே தன்னுடைய நீண்டகால நண்பரை வந்து பார்க்குறாரு. அதாவது நீண்டகால நண்பர்னு சொன்னால் நீண்ட காலம் தொடர்பில் இல்லாத, ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலே, ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே கான்டாக்டில் இல்லாமல் போன ஒரு நண்பர். அந்த இடத்துல அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு இவர் பேசுகிறாரு. அவருக்கு தான் இவரை தெரியுமா, ஏன்னா இவர் ஒரு எழுத்தாளர், பிரபலமான ஒரு நபர் அப்படிங்கிறதுனால அவரும் இவர்கிட்ட பேசுகிறாரு. அந்த இடம் பேசுகிறதுக்கான சரியான சூழல் இல்லாத இடமா இருக்குது. பொதுமக்கள் அந்த அஞ்சலகம் அப்படிங்கிறதுனால மாற்றி மாற்றி ஒரு தடவை வந்துட்டு போகிற இடமா இருக்குது. ஆனாலும் கூட ஒரு பெரிய இடைவெளி ஆயிடுச்சு. ஆன பிறகு சந்திக்கிறாங்க, எப்படி பேசிக்காமல் இருக்க முடியும்? அதனால அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிடைச்ச கேப்பில் பேசிக்கிறாங்க. அப்படி பேசும்போது அவர் சொல்கிறாரு, என்னுடைய வீட்டில் உங்களை எனக்கு தெரியும், உங்களை எனக்கு தெரியும்னு சொன்னால் அவங்க நம்ப மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு நம்பர் கொடுங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே நம்பரை வந்து மாற்றிக்கிறாங்க. இவருக்குள்ள ஒரு சில எண்ண ஓட்டங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மனிதர் வந்து இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எழுத்தாளரோட முத்துகிருஷ்ணனோட தொடர்பில் இருந்த சமயத்தில் ரொம்ப நேர்த்தியாக ஆடை அணிந்து பார்க்குறதுக்கு நல்லா டிப்டாப்பாக இருந்த ஒரு நபர். இந்த கால ஓட்டத்தில் வந்து ரொம்ப வயோதிக ஒரு தோற்றத்தில், ரொம்ப சோர்வாக, ஒரு கவலை தோய்ந்த ஒரு முகத்தோட காணப்படுறாரு. இதை இவர் இது இவருக்குள்ள ஒரு சில கவலையை ஏற்படுத்துது. அவர் இப்போ என்ன பண்ணுறாரு, அவரோட பின்னணி என்ன, அவர் அவரோட நிலை இப்போ என்னவா இருக்கும் அப்படின்னெல்லாம் அவர் யோசிக்கிறாரு. அப்போது அவருக்கு வந்து அவர் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி கேட்குறாரு, என்னோட பேர் சந்தான கிருஷ்ணன், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், ஒரு இடைவெளி ஆயிடுச்சு இல்லை, ஒரு பெரிய இடைவெளி ஆயிடுச்சு, இவரும் ஒரு வளர்ந்த நிலைக்கு வந்துட்டார் இல்லை அப்படி கேட்கும்போது அதுக்கு எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் பதில் சொல்கிறாரு, கடன் வாங்கி கழிக்க கடனல்ல வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னா அவர் கண்ணிலிருந்து தாரை தாரையாக தண்ணி வடியுது. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. குழப்பமா இருக்குல்ல, என்ன என் பேர் சந்தான கிருஷ்ணன் அது தெரியுமான்னு தான் அவர் கேட்குறாரு. அதுக்கு கடன் வாங்கி கழிக்க கடன் நல்ல வாழ்க்கை அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதுக்கு ஏன் அவர் அழுகணும் அப்படின்னு சொன்னால், இவர் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கிட்ட தொடர்பில் இருந்த சமயத்தில் இவர் எழுதின ஒரு கவிதை அது. அப்போ தொடர்ந்து கவிதை எழுதக்கூடிய ஒரு நபராக அவர் இருந்து இருந்திருக்கிறாரு. இந்த கவிதையை அவர் வாசித்து காமிச்சோடனே நம்ம பேரே அவருக்கு தெரியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், நம்ம என்னைக்கோ எழுதின கவிதை என்னைக்கு சொல்கிறாருங்கிறதான் அவரோட இந்த நிகழ்ச்சிக்கு காரணம். இப்போ இதெல்லாம் இல்லை செய்தி. இதுக்கு பிறகு சில செய்திகளை சொல்கிறாரு எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன். சொல்லும்போது அந்த அந்த செய்தி எப்படி ஆரம்பிக்கிறாரு என்ன அப்படின்னு சொன்னால், என் வாழ்வின் எல்லாமுமே மனிதர்கள் தான், என் வாழ்வில் எல்லாமுமே மனிதர்கள் தான். என் என் வாழ்வில் வந்த மனிதர்களை ஒருபோதும் நான் வெளியேற அனுமதித்ததே இல்லை. இது ஒரு வழி பாதை. வெளியேறியே ஆக வேண்டும் என்றால் வேண்டுமென்றால் அந்த முடிவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அது சரியான வார்த்தை நான் சொல்லியிருக்கேனான்னு தெரியல, அவர் சொல்ல வந்த செய்தி இதுதான். இந்த இந்த புள்ளி தான் என்னை வந்து சிந்தனைக்கு ஆட்படுத்தியது. யோசிச்சு பார்க்குறேன், என் வாழ்விலும் இப்படி எல்லாமுமாக மனிதர்கள் இருந்திருக்கிறாங்க. நான் என்னுடைய பிறப்பு தொடங்கி இந்த நிமிடம் வரைக்கும் நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த செய்தியை பதிவு செய்யக்கூடிய என்னுடைய அலைபேசியிலிருந்து இதை உங்கள்கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்க்கிற சோசியல் மீடியா வரைக்கும் என்னுடைய பிறப்பிலிருந்து நான் பிறந்து முதன் முதல்ல இந்த பூமிக்கு வரும்பொழுது என்னை கையிலேந்தி என்னை தூய்மைப்படுத்தி என்னை என்னோட தாயார்ட்ட கொடுத்து பிறகு என்னுடைய உறவினர்கள்ட்ட என்னை காமித்த அவர் ஒரு அவரும் ஒரு மனிதர் தான். அதே பிறகு சில காலங்களுக்கு பிறகு எனக்கு நடைபழக கற்றுக் கொடுத்த எனது ஊர்க்கார அண்ணன் அவரும் ஒரு மனிதர் தான். எனக்கு முதல் முதலாக தமிழின் முதலத்த முதல் எழுத்து ஆனா அப்படின்னு சொல்லிட்டு இப்படித்தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்த எனது தொடக்கப்பள்ளி ஆசிரியர் அவரும் ஒரு மனிதர் தான். ஒரு ஒரு கிராமத்தில் ஒரு சராசரியான ஒரு பள்ளி மாணவன், ஒரு அரசு பள்ளி மாணவனை வந்து பேச கற்றுக் கொடுத்து மே மேடை ஏற்றி மாவட்ட ஆட்சியர் கையால் பரிசு வாங்க வச்சு அந்த சிறு வயதிலேயே பேரும் புகழும் வாங்கி கொடுத்த ஒரு நபரும் அவரும் ஒரு மனிதர் தான். நான் வேறு சமூகத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் வீட்டு பிள்ளையாக எங்களை என்னை ஏற்று என்னை வளர்த்து என்னுடைய ஒவ்வொரு வளர்ச்சியையும் பார்த்து ரசித்து இந்த நிமிடம் வரைக்கும் எனக்கு பக்கபலமாக என்னுடைய வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படக்கூடிய மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கிராமத்து எளிய மனிதர்களும் அவர்களும் மனிதர்கள் தான். அதே போல பள்ளி படிப்பை கூட முடித்திராத என்னை வந்து ஒரு மாணவர்களை முனைப்படுத்தக்கூடிய ஒரு பேச்சாளராக, ஒரு கல்வி ஆர்வலராக மாற்றியவர் அவரும் ஒரு மனிதர் தான். கல்லூரி வாசலை கூட மிதித்திராத, மலைக்கு கூட கல்லூரி பக்கம் ஒதுங்கியிருந்தா ஒதுங்கியிராத என்னை பள்ளி மாணவர்கள் மத்தியில், கல்லூரி மாணவர்கள் மத்தியில் வகுப்பெடுக்க எனக்கு கற்றுக் கொடுத்தவர்களும் சில மனிதர்கள் தான். அதே போல இன்று நான் நடத்தக்கூடிய அந்த சிறு தொழில் நிறுவனம், இந்த நிறுவனம் நான் ஆரம்பிப்பதற்கு உறுதுணையாக உற்ற துணையாக இருந்தவர்களும் சில மனிதர்கள் தான். நான் தோழும்போது தோள் கொடுத்த தோள் கொடுத்த நண்பர்கள் அவர்களும் மனிதர்கள் தான். இப்படியாக நான் அடைய அணியக்கூடிய ஆடை, நான் பேசக்கூடிய பேச்சு, அதை பதிவு செய்யக்கூடிய கருவி, இப்படி நீக்கமர என் வாழ்வின் எல்லாமுமாக மனிதர்கள் இருக்கிறார்கள். காலையில் நான் எழுந்த எழுந்ததிலிருந்து நான் சந்திக்கின்ற இரவு வரை நான் சந்திக்கின்ற ஏதோ ஒரு வகையில் நான் தொடர்பு கொள்கிற மனிதர்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் எனக்கு உதவியாக, என்னுடைய வாழ்க்கைக்கு உதவியாக, என்னுடைய வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிறார்கள். இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது நான் எப்படி மனிதர்களை நிந்திக்க முடியும்? நான் எப்படி மனிதர்களை புறக்கணிக்க முடியும்? நான் எப்படி மனிதர்களை அவ அவமதிக்க முடியும்? நான் எப்படி நான் அப்படிங்கிற அகந்தையோடு, நான் அப்படிங்கிற இருமாப்போடு வாழ முடியும்? நான் யார் தெரியுமா? நான் நினைச்சா என்ன பண்ண பண்ணுவேன் தெரியுமா? இந்த வார்த்தைகளெல்லாம் நான் எப்படி பயன்படுத்த முடியும்? யோசிச்சு பார்த்தா இதெல்லாம் அர்த்தமில்லாத வாழ் வார்த்தை தானே. நான் யார் தெரியுமா? நான் நினைச்சா என்ன செஞ்சிருவேன் தெரியுமா? இதெல்லாம் அர்த்தமில்லாத வாழ்த்து வார்த்தையாக தானே இருக்குது. பிற மனிதர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நம்மளால் ஒரு நாள் ஒரு ச ஒரு மணி நேரமாவது நம்மளால் வந்து சக மனிதர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் வாழ்ந்துட முடியுமா? அப்படி ஒரு கூட்டு கலவையாக ஒரு கூட்டு கலவையாக உருவாக்கப்பட்டவன் தான் ஒரு மனிதன். நான் முகநூலில் எழுதியது போல, நான் முகநூலில் ஒரு தொடர் எழுதினேன், ஊர் கூடி வளர்த்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. அதை நூறு சதவீதம் உண்மைன்னு நான் நம்புறேன். இன்று ஃபைசல் அப்படிங்கிற ஒரு மனிதன் உங்க முன்னாடி உட்காந்து பேசிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதை சில பேர் கேட்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னணி பின்னணி பின்னணியில சிறியதும் பெரியதுமாக பல்வேறு மனிதர்களுடைய ஒத்துழைப்பு இருந்திருக்கிறது, பல்வேறு மனிதர்களுடைய அர்ப்பணிப்பு இருந்திருக்கிறது, பல்வேறு மனிதர்களுடைய தியாகம் இருந்திருக்கிறது, பல்வேறு மனிதர்களுடைய வழிகாட்டுதல் இருந்திருக்கிறது. நான் ஊர் கூடி வளர்த்த பிள்ளை, இதுல இதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் இது இது பொருந்தும் தானே. நம்ம இதை பார்க்கிற, இதை கேட்கிற, இதை கேட்காத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் எல்லாமுமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மனிதரை சார்ந்து வாழக்கூடியவர்களாகத்தானே நம்ம வந்து இருக்கிறோம். அப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன காரிய க காரணங்களுக்காக மனிதர்களை நிந்திக்கிறது, மனிதர்களை தண்டிக்க நினைக்கிறது, மனிதர்களை புறக்கணிக்கிறது, மனிதர்களை அவமதிக்கிறது, எனக்கும் உனக்கும் இனி எந்த தொடர்பும் இல்லை, நீ யாரோ நான் யாரோ என்ற முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய பிழை. கால ஓட்டத்தில் யாரு எப்போ எப்படி அவங்களுடைய இறுதி காலம் எது என்ன எதுவுமே தெரியாது. அப்போ மனிதன் அப்படிங்கிற அடிப்படையில உணர்ச்சியின் வேகத்துல நம்ம சில வார்த்தைகளை உதிர்த்தாலும் கூட பிறகு அதை நாம் உணர்ந்து விட்டால் உடனடியாக அந்த மனிதரை தொடர்பு கொண்டு அந்த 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 நமக்குள் ஏற்பட்ட அந்த கசப்புகளை சீர் செய்து மீண்டும் அந்த பழைய நட்போடு பழைய உறவோடு நாம் வாழ்வதுதான் ஒரு சரியான ஒரு மனிதனுக்கான ஒரு பண்பாக இருக்க முடியும். இறுதியாக அந்த எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் சொன்னது போல, என் வாழ்வில் எல்லாமுமாக மனிதர்கள் இருக்கிறார்கள். அவ அவர்கள் என்னுள் நுழைந்த பிறகு அவர்களை நான் ஒருபோதும் வெளியேற அனுமதித்ததில்லை அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு உயர்ந்த எண்ணத்தின் வெளிப்பாடு. இப்படி ஒரு எண்ணம் நம்மள்ட்டையும் வந்துச்சுன்னு சொன்னா இந்த உலகில் சண்டைகள், சச்சரவுகள், அமைதியின்மை, நிம்மதியின்மை இது எல்லாமே காணா போயிருமே. அதற்கான முயற்சியை ஓரளவுக்காவது நம்ம எடுக்கிறதுக்கு இந்த பதிவு உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.